எல்லாருக்கும் வணக்கம். நேற்று திங்கட்கிழமை திருப்பரங்குன்றம் ஆஹ், அறுபடை வீடுகளில் முதல் படை வீட்டில் கும்பாபிஷேகங்க. நம்ம பிறந்த ஊரே அதான் மதுரை தான். பட் நேற்று போய் பார்க்க முடியாது இல்லையா, பூனேல இருக்கிறனால. கண்டிப்பாக ஊருக்கு போகிறப்ப திருப்பரங்குன்றத்துலேயும் போய் பார்த்து முருகனை தரிசிச்சிடணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ப்ளஸ் நேற்று சங்கடகர சதுர்த்தி, சரி விநாயகரை கும்பிட்டே ரொம்ப நாளாச்சு எடுத்து வச்சுன்னு அவருக்கும் நம்ம குலதெய்வத்துக்கும் சிறப்பாக அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆஹ், தேய்பிறை பஞ்சமி ப்ளஸ் செவ்வாய்க்கிழமையும் கூட, செவ்வாய்க்கிழமையோட பஞ்சமி வருது. முருகரும் ஆஹ் வாராகியும் ஒன்றா கும்பிட போகிறோம் இந்த நாள். நான் அழகாக செவ ஒன்று டு ரெண்டில் விளக்கு போட்டுட்டேன். அதை எப்படி பண்ணேன்னு உங்களுக்கு அடுத்தடுத்து காமிக்கிறேன். நீ கேட்கலாம், கேலண்டரில் ஒரு நாள் கூட விடாமல் எல்லா நாளுமாவே சாமி கும்பிடுவீங்கன்னு. கண்டிப்பாக ஒரு காலத்தில் நானும் அப்படி இருந்ததில்லை. பட் என் வாழ்க்கையில் ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் தெய்வன்றது ஒன்று உண்மைன்னு நம் நம்பிக்கை வந்து எனக்குள்ள மனசால வந்துச்சு. நான் கும்பிடாமே எனக்காண்டி அத்தனை தெய்வங்களும் ஓடி இருந்துச்சுங்க. சத்தியமாக அதை கேட்டீங்கன்னா நீங்களே புல்லரிச்சிருங்க. நான் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அதை பற்றி சொல்கிறேன். ஸோ அதனாலேயே அவங்களுக்கான நாட்களை நான் விடாமல் தெய்வ பக்தியில் நான் இதுவாயிட்டேன், மூழ்கிட்டேன்னு சொல்லலாம். ஸோ அதை நான் எப்படி பண்ணுறேன்னா உங்களுக்குமே இந்த யூடியூப் சேனல் மூலியமாக நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்ஸ் உங்கள் லைஃப்லேயே நடந்திருந்தா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Do subscribe us for more videos.